நான் கல்யாணம் பண்ணும்போது என்னடா அப்பா பேரே தெரியாதா, அவங்க யாருன்னே தெரியாதா, எப்படிடா கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நான் பொண்ணை மட்டும்தான் கல்யாணம் பண்ண போகிறேன். அதனால இந்த விவாதம் எல்லாம் நிச்சயிக்கப்படுற திருமணம் நல்லதா இல்லை லோக்கல் பார்ல சந்தித்து கல்யாணம் பண்ணுறது நல்லதா? திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் உங்களுக்குள்ள நரகத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கீங்க. இது உங்களுக்கு தெரியாதுன்னா ஒரு விஷயத்தோட வெற்றி அதோட முடிவில் தான் இருக்குது. லக்சம்பர்க்னு ஒரு சின்ன நாடு இருக்குது. அது பொருளாதார ரீதியாக மிகவும் செழிப்பாக இருக்கிற ஒரு விஷயத்தோட வெற்றி அதோட முடிவில் தான் இருக்குது. அங்கே விவாகரத்து விகிதம் எண்பத்தி ஏழு சதவீதம், ஸ்பெயினில் அறுபத்தி அஞ்சு சதவீதம், ரஷ்யாவில் ஐம்பத்தி ஒரு சதவீதம், அமெரிக்காவில் நாற்பத்தி மூன்று சதவீதம், இந்தியாவில் ஒன்றரை சதவீதம். எது நல்லா வேலை செய்யுதுன்னு நீங்களே முடிவு பண்ணுங்க.
Because,
ஏன்னா திருமணம்ன்றது அது எப்படி நடந்துச்சுன்றது பற்றி இல்லை, யார் ஏற்பாடு பண்ணாங்கன்றது பற்றி இல்லை. உங்கள் பெற்றோர் ஏற்பாடு பண்ணாங்களா, இல்லை வர்த்தக இணையதளம் ஏற்பாடு பண்ணுச்சா, ஒரு டேட்டிங் ஆப் ஏற்பாடு செஞ்சிச்சு, அல்லது ஒரு அருகாமையில் உள்ள பார் ஏற்பாடு செஞ்சிச்சு நீங்கள் குழம்பி இருந்தப்ப, இல்லை உங்கள் குழப்பமான நண்பர்கள் ஏற்பாடு பண்ணாங்களா, அல்லது உங்கள் குழப்பமான மனசை ஏற்பாடு பண்ணுச்சா? எப்படி இருந்தாலும் அது ஒரு ஏற்பாடு தான். பொறுப்பான புத்திசாலித்தனமான ஆட்கள் ஏற்பாடு பண்ணுனா தான் நல்லது. இந்த நிச்சயிக்கப்பட்ட திருமணம்னு சொல்கிறது ஒரு வகையான அடிமைத்தனம்னு நினைக்கிறாங்க. அது எப்படி நடக்குதுன்றதை பொறுத்தும் இருக்குது. எல்லா இடத்துலையும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறவங்க இருக்காங்க. சில சமயம் உங்கள் பெற்றோரே கூட அப்படி இருக்கலாம். அவங்க தங்களோட சொந்த காரணங்களுக்காக, அவங்களோட முட்டாள்தனமான கௌரவத்துக்காக, செல்வத்துக்காக, மற்ற அர்த்தம் இல்லாத விஷயங்களுக்காக இதை செய்யலாம். அந்த காரணங்களுக்காக அவங்க இப்படி செய்யலாம்.
well, <laughs> it's, uh,
இப்போ அவங்க தர்ஷன் பார்த்துட்டு இருக்கலாம். சமீபத்தில் ஒருத்தர் கேட்டார், அவங்க பையனுக்கு பொண்ணு பார்க்கணுமா?
ஒரு பொண்ணு படித்தவ, அழகானவன். இன்னொரு பொண்ணோட அப்பா பெரிய ஆள். நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டார். நான் ஒரு சின்ன கேள்வி கேட்டேன். நீங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ண போகிறீங்களா இல்லை யாரோ ஒருத்தரோட பணத்தையா? முதல்ல உங்களுக்கு என்ன முக்கியம்னு முடிவு பண்ணுங்க. உங்கள் முன்னுரிமை என்னன்றதை பொறுத்து இருக்குது. உங்களுக்கு யாரோ ஒருத்தரோட பணம் கல்யாணத்து மூலம் உங்களுக்கு கிடைக்கணுன்றதான் முக்கியம்னா அது உங்கள் தேர்வு, அது நீங்கள் தேர்ந்தெடுக்கிற வாழ்க்கை. நான் கல்யாணம் பண்ணும்போது எனக்கு அவளோட முழு பேரே தெரியாது, அவள் அப்பா பேர் தெரியாது, அதுவும் இந்தியாவில் அவள் ஜாதி எதுவும் தெரியாது. நான் எங்கள் அப்பா கிட்ட சொன்னப்போ அவர் கேட்டார், என்னடா அப்பா பேரே தெரியாதா, அவங்க யாருன்னே தெரியாதா, எப்படிடா கல்யாணம் பண்ண போகிறேன்? நான் சொன்னேன், நான் பொண்ணை மட்டும்தான் கல்யாணம் பண்ண போகிறேன், வேறு எதையும் கல்யாணம் பண்ணுற திட்டம் இல்லை, பொண்ணு மட்டும்தான், அவ்வளோதான். எல்லாரும் நினச்சாங்க இது பெரிய பிரச்சனையாக ஆகும்னு. என்னோட செல்ஃப் அப்பாயிண்டட் அட்வைசர்ஸ்லாம் சொன்னாங்க. நான் எப்போவும் யாரோட அறிவுரையையும் என் வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டதில்லை. இருந்தாலும் அறிவுரை சொல்கிறவங்க எப்பவும் இருப்பாங்க. நீ உன் வாழ்க்கையில் பெரிய தப்பு பண்ணுற, இது உனக்கு பெரிய ஆபத்தாக முடியும். நான் சொன்னேன், என்ன நடந்தாலும் என்ன எப்படி நடந்தாலும் என்ன நடந்தாலும் எப்படி நடந்தாலும் எனக்கு தெரிஞ்சது இதுதான். இதை நான் தான் ஆபத்தாக ஆக்கணும் அல்லது வெற்றி ஆக்கணும். ஏன்னா யாரை கல்யாணம் பண்ணணும், எப்படி பண்ணணும், இதெல்லாம் முக்கியம் இல்லை. எவ்வளோ பொறுப்பாக இருக்கும் அதுதான் முக்கியம். இந்த விவாதம் எல்லாம் நிச்சயம் பண்ணப்படுற திருமணம் நல்லதா இல்லை லோக்கல் பார்ல சந்தித்து கல்யாணம் பண்ணுறது நல்லதா, இதெல்லாம் வேணாம். நீங்கள் கொஞ்சம் தெளிவாக இருக்கும்போது எடுக்கிற முடிவுகள் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பதினெட்டு இருபது வயசில் ஒரு பையனோ பொண்ணோ கல்யாணம் பண்ணணும்னா யாரை கல்யாணம் பண்ணுவாங்க? அவங்க சமூகம் அங்கேயே இருக்குது. அவங்களுக்கு தெரிஞ்ச பத்து பேரில் ஒருத்தர் தான். மூணு மாதத்தில் தெரிஞ்சிடும். ஆனால் பல நாடுகளில் குறைஞ்சது ரெண்டு வருஷம் கஷ்டப்படணும்னு சட்டம் இருக்குது.
ஜெயில் தண்டனை மாதிரி. நீங்கள் ஏதாவது தப்பாக பண்ணால் குறைஞ்சது ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு தான் விவாகரத்து பண்ண முடியும். நிறையா மதங்களில் விவாகரத்து முழுசாக தப்புன்னு சொல்கிறாங்க. நீங்கள் விவாகரத்து பண்ண முடியாது. ஆனால் அந்த மதங்கள் இருக்கிற நாடுகளில் தான் விவாகரத்து விகிதம் அதிகமாக இருக்குது. அதனால் கடவுளோட உத்தரவு கூட உறவுகள் முறியறதை தடுக்க முடியல, சட்டத்தாலையும் தடுக்க முடியல. இதை புரிஞ்சுக்கணும். பெற்றோர் ஏற்பாடு பண்ணும்போது நான் உங்களை ஒரு சாதாரணமான கேள்வி கேட்குறேன். அவங்க முடிவு சரியாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு உங்கள் நல்லது தான் முக்கியம்னு நம்புறீங்களா? நீங்கள் அவங்கள விட முதிர்ச்சி அடைஞ்சிருந்தா, நீங்கள் அவங்கள விட முதிர்ச்சி அடைஞ்சிருந்தா, ஆனால் ஆனால் அரேஞ்ச் மேரேஜ்னு சொல்கிறது தப்பு. எல்லா திருமணங்களும் ஏற்பாடு செய்யப்படுறது தான். யார் ஏற்பாடு பண்ணுறாங்கன்றது தான் கேள்வி. உங்கள் நல்வாழ்வில் அக்கறை உள்ளவங்க, பரந்த நோக்கு உள்ளவங்க ஏற்பாடு பண்ணுனா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் உலகத்திலேயே சிறந்த ஆணையோ பெண்ணையோ கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவங்க எங்கே இருக்காங்களோ தெரியாது. நமக்கு தெரிஞ்ச நட்பு வட்டத்தில் எது அறிவுபூர்வமானதுன்னு நாம் ஒன்று சேர்க்கிறோமோ அதுதான் இருக்குது. விவாகரத்து விகிதம் இப்படி இருக்குன்னு நான் சொன்ன சமூகங்களில் வெற்றி விகிதம் தெளிவாக தெரியுது. உங்கள் திருமண ஏற்பாட்டுக்கு பெற்றோர் அடிப்படையாக இருக்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்குது. ஏன்னா அவங்க நீண்ட காலத்தை பற்றி யோசிப்பாங்க. அவள் உடை அணிஞ்சிக்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா இன்றைக்கே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க. நாளைக்கு காலையிலேயே அவகிட்ட எந்த சம்பந்தமும் வேணாம்னு தோணும். ஏன்னா நீங்கள் பதினெட்டு இருபது வயசில் இருக்கும்போது பல காரணங்களுக்காக இல்லை நண்பர்கள் அழுத்தத்தினால வாழ்நாள் முழுசும் நீடிக்காத முடிவுகளை எடுக்கலாம். அல்லது சில சமயம் நிஜமாகவே யாரோடையாவது நல்லா ஒத்து போயிடலாம். அப்படி நடந்தால் அது வேற விஷயம். அதனால் ஏற்பாடுகள் எல்லாமே ஏற்பாடு தானே புரிஞ்சுக்குங்க. நீங்கள் நிறைய விஷயங்களை நினைக்கலாம். அது உங்கள் உணர்ச்சி, ஆசை அல்லது உங்கள் அன்புக்குரியவங்க யாராலேயோ அல்லது எதாலேயோ ஏற்பாடு பண்ணப்படுது அப்படின்னு. அது ஒரு ஏற்பாடு தான். எப்படி ஏற்பாடு பண்ணுறீங்கன்றது உங்கள் விருப்பம். இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும்னு நான் சொல்லலை. ஆனால் எப்படி பண்ணுனாலும் தயவு செஞ்சு பொறுப்பாக சந்தோஷமாக நடத்துங்க. திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் உங்களுக்குள்ள நரகத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்க. திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதான்.
அதனால தான் நிறைய பேர் அங்கே சீக்கிரமாக போகணும்னு நினைக்கிறாங்க. அங்கே நடக்குதுன்னா அங்கே போய் சரி பண்ணிடலாம்னு. இல்லை, உங்கள் தேவைகளை உடல் ரீதியாக, மன ரீதியாக, உணர்ச்சி ரீதியாக, சமூக ரீதியாக இன்னும் பல விதமாக நிறைவேற்ற நீங்கள் சேர்ந்து வாழ்கிறீங்கன்னு புரிஞ்சுக்கணும். என் தேவைகளுக்காக நான் உங்கள் கூட இருக்கேன்னு எப்பவும் நினைவு வச்சுக்கிட்டா நீங்கள் பொறுப்பாக நடந்துப்பீங்க. ஆரம்பத்தில் அப்படி தான் இருப்பீங்க. கொஞ்ச நாள் கழித்து அவருக்கு அல்லது அவளுக்கு நீங்கள் தேவைன்னு நினைப்பீங்க. அப்புறம் வம்பு பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அப்புறம் நிறைய விதத்தில் அசிங்கம் ஆரம்பிச்சிடும். இப்படி தான் ஒரு இளவயது ஆணும் அதை விட மிக இளவயது பெண்ணும் நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிட்டாங்க.
So once the… not like this, there must be a stone.
மோதிரம் போட்டதும் அந்த பொண்ணு அவன் கையை பிடிச்சிக்கிட்டு சொன்னா, உங்கள் கஷ்டங்களை, போராட்டங்களை, துன்பங்களை எல்லாத்தையும் என்கிட்ட பகிர்ந்துக்கலாம். நான் எப்பவும் நான் எப்பவும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பேன். அந்த பையன் சொன்னான், எனக்கு எந்த கஷ்டமோ பிரச்சனையோ இல்லையே. அப்போ அந்த பொண்ணு சொன்னால், நம்ம கல்யாணம் இன்னும் முடியலையே.
<laughs> So <laughs>
இப்படி நீங்கள் கஷ்டம், பிரச்சனை, துன்பம்னு நிறைஞ்சிருக்கீங்க. யாரையாவது நம்பி சாஞ்சுக்க வேணும்னு நினச்சா பிரச்சனை தான் வரும். நீங்கள் உங்களையே சந்தோஷமான அருமையான மனுஷனாக மாற்றிக்கோங்க. அப்புறம் பாருங்கள், உங்கள் வேலையும் நல்லா இருக்கும், வீடும் நல்லா இருக்கும், திருமணமும் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா நீங்களே அப்படி இருக்கீங்க. இதை சரி பண்ணாமல் வேற யாராவது உங்களை சரி பண்ணுவாங்கன்னு நினச்சா உங்களுக்கும் பிரச்சனை, துரதிருஷ்டவசமாக இன்னொருத்தருக்கும் அதோட பாதிப்பு ஏற்படும்.